வணக்கம் இனிய நண்பர்களே, இனிய உறவுகளே. நம்ம SLN கார்ஸில் புது வரவாக உங்களுக்கு Benz 4matic ML350 வந்திருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வெஹிக்கிள், 2013 மாடலுங்க. ஃபேன்சி நம்பரு, செகண்ட் ஓனர் இந்த வண்டி. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே விஐபிகிட்ட தான் இருந்த வண்டி. அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டு, டச்சப்பு எதுவுமே கிடையாது. ப்ராப்பர் சர்வீஸ் பண்ணியிருக்கிறாங்க. 1,30,000 பக்காவாக ஓடி இருக்குது. ஆனால் 1,30,000 ஓடுனுக்கு ஃபீலிங்கே இல்லை. வண்டி அவ்வளோ ஒரு தெளிவாக வச்சுருக்காங்க. 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டு, 17.5 லட்ச ரூபா ஐடி வேல்யூ போட்டிருக்காங்க. இதனோட வண்டி வந்து இப்போ வேல்யூ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புது வண்டி எடுத்திங்கன்னா 1,10,00,000 சொல்கிறாங்க. அன்னைக்கு இவங்க எடுத்தது பார்த்தீங்கன்னா 80 லட்ச ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. Benz ML350 CDI 4matic. உங்களுக்கு ஹைட்ராலிக் பேக் டிக்கி ஓப்பனிங்கு, சென்சார் டைப்போடு வந்துடும். அதே மாதிரி பிக் டிக்கி ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாக ஏகப்பட்ட இது வச்சுக்கலாம், அந்தளவுக்கு ஸ்பேஸ் நிறைய இருக்குது உங்களுக்கு. மற்றபடி வண்டியில் வந்து எந்த ஒரு சின்ன ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டோ இல்லை எந்த ஒரு சிஸ்டம் வேலை செய்யாமலோ இது மாதிரி இல்லை, எதுவுமே இல்லை. வண்டியில் எல்லாமே தெளிவாக இருக்குது. எல்லா இதுவும் ஒர்க் ஆகுதுங்க. எல்லா சென்சார் ஒர்க்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. புது வண்டி என்ன கண்டிஷனில் இருக்குமோ அந்த கண்டிஷனில் இருக்குது. எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லாமல் அவ்வளோ ஒரு குவாலிட்டியை வச்சுருக்கிறாங்க வண்டியை. நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியுது. பெயிண்டிங் குவாலிட்டி, உள்ள வண்டியோட குவாலிட்டி, இன்டீரியர் குவாலிட்டி. இப்போ இன்டீரியர் காமிக்கிறோம். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா புது வண்டி எடுக்கும்போது எப்படி இருந்ததோ அதே குவாலிட்டியில் வச்சுருக்கிறாங்க. AC, power steering, power window, central lock, 7 airbag இருக்குதுங்க உங்களுக்கு. கியரும் 7 கியரு, பேடல் ஷிஃப்ட் கியரு எல்லாமே வந்துடும். 2 சீட்டுமே உங்களுக்கு மோட்டரைஸ்டு சிஸ்டம் தான். உங்களுக்கு 2 டிரைவருக்கு தனியாக ஏசி, கோ டிரைவருக்கு தனியாக ஏசி, பேக்கில் பேசஞ்சருக்கு தனியாக ஏசி எல்லாமே வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. தனித்தனி மோட்டரைஸ்டு சிஸ்டம் எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாமே சூப்பராக ஒர்க்கிங் கண்டிஷனோடு இருக்குது. ஏசிலேருந்து எல்லாமே வித் சன்ரூஃபோடு இருக்குது. உங்களுக்கு குழந்தைங்க எல்லாருமே ஏற்றி விளையாடுறதுக்கு தகுந்த மாதிரி அவ்வளோ ஒரு ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்காங்க. Benz premium vehicle, luxury vehicle ஆசைப்படுறவங்களுக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வரப்பிரசாதம்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி 1,10,00,000 போட்டு வண்டி எடுக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம SLN கார்ஸில் வெறும் 18 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூவே 17.5 லட்ச ரூபாய்க்கு இருக்குது. அதிலிருந்து ஒரு 50,000 மட்டும் ஜாஸ்தி. இதோட வண்டியோட விலை 18 லட்ச ரூபாய்க்கு நம்ம SLN கார்ஸில் அவைலபிளாக இருக்குது. Benz ML350 4matic CDI.
பாருங்கள், எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது வண்டி. 1,30,000 செகண்ட் ஓனர்னே சொல்ல முடியாது இந்த வண்டியை. நீங்கள் இன்றைக்கி ஷோரூம்லேருந்து எடுக்கிற புது வண்டி கண்டிஷனில் இருக்கும். அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக வச்சுருக்காங்க நம்ம எஸ்எல்என் கார்ஸில். வாங்க வந்து பாருங்கள். உங்களுக்கு 4 wheel drive, on road vehicle, off road எல்லா இதுக்கும் <clears throat> ஓட்டிக்கிற மாதிரி இந்த வண்டி இருக்குதுங்க. சஸ்பென்சர் வந்து ஏரோநாட்டிக்கல் சஸ்பென்சரோடு எல்லாமே இருக்குது. இந்த வண்டி இருக்கிறது நம்ம படியூரில் இருக்கிற எஸ்எல்என் கார்ஸில் அவைலபிளாக இருக்குது. வாங்க வந்து எடுங்க, பயனடைங்க. நன்றி.